ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சொந்த ஓட்டத்துக்கு ஒரு ஓன் யூஸ்க்கு வந்து நம்ம டிராக்டர் எடுக்கிறோம் அப்படின்னா என்ன டிராக்டர் எடுக்கலாம், எந்த மாதிரி எடுத்தால் கொஞ்சம் நமக்கு வண்டி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க ஏதாவது டவுட்டாக இருந்தால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து செகண்ட் டிராக்டர் வந்து நான் ஓன் யூஸ்க்காக எடுக்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மகேந்திரா சூஸ் பண்ணலாம் நண்பா. ஏன்னா மகேந்திரா, சுராஜ் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இல்லாத ஏரியாவே கிடையாது. எல்லா ஏரியாலுமே அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுராஜ், மகேந்திரா. மற்றபடி சோனாலிகா, ஜாண்டீர் இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அதிகமாக கண்ணில் தென்படுறது பார்த்தீங்கன்னா மகேந்திரா, சுராஜ் 744 தான் அதிகமாக தென்படும். நீங்கள் அந்த இப்போ ஓன் யூஸ்க்கு வந்து கலப்பை ஓட்டுவேங்க, பெட்டி ஓட்டுவேன், ரொட்டேட் ஓட்டுவேன், இது மூணு மட்டும் தான் ஓட்டுவேன், வேறு எந்த இதுவுமே ஓட்ட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏரியாவாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மகேந்திராவில் 475, ஒரு 575 இது மாதிரி எடுத்துக்கலாம் நண்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழவுக்கும் நல்லாயிருக்கும். பெட்டி டிப்பரு ஒரு நார்மலான ரேட்டில் ஒரு சிம்பிளாக கிடைக்கும். நீங்கள் தாராளமாக எடுத்து ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு சுராஜ் எடுத்துக்கலாம் நண்பா. சுராஜ் வந்து 744 வந்து மாடல் நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு பெட்டி டிப்பரு இதுக்கெல்லாம் கொஞ்சம் லோயஸ்ட் ப்ரைஸ்லேயே கிடைக்கும். மைலேஜ் நல்லா வரும். நீங்கள் அது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பா. மகேந்திரா சுராஜ் 744 இது வந்து பார்த்திங்கன்னா ஓன் யூஸுக்கு நம்ம ரேட்டுக்கு நம்ம ஒரு இது ஒரு சுச்சுவேஷனுக்கு கரெக்டாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதை விட்டு இல்லை நான் வந்து சேருலாம் ஓட்டுவேங்க, எங்கள் ஏரியா ஃபுல்லாக சேறு தான் ஓடும், அது வந்து ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, வெளியில் போகிறதா இருந்தாலும் சரி, ஓன் யூஸுக்குமே பார்த்தீங்கன்னா சேரில் ஓடும் அப்படின்னாலும் மகேந்திராவில் 275 எடுத்துங்க, 275 எடுத்துங்க. இல்லைன்னா எம்எஃப் இந்த மாதிரி கொஞ்சம் பழைய மாடலாக கிடைக்கிது பார்த்தீங்களா, அதை பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓன் யூஸ்க்கு வச்சுக்கலாம், சேர்த்து அளவுக்கு சேர்த்து நீங்கள் ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி ஐடியா பண்ணி எடுத்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு ஓன் யூஸுக்கு வந்து போதும் நண்பா. நீங்கள் எல்லாம் வெளியில் இல்லை நான் வெளியில் ஓட்டுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாண்டீரு இந்த மாதிரி கொஞ்சம் நியூ லேட்டஸ்ட் மாடலாக நீங்கள் போய்க்கலாம். இல்லை நான் சொந்த ஓட்டம் மட்டும்தான் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழவுக்கு நல்லாயிருக்கும் நண்பா. உழவுக்கு, டிப்பருக்கு, மண் அடிக்க, அஞ்சு கலப்பை இது எல்லாத்துக்குமே சுராஜ் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சுராஜ் ஒரு பெஸ்ட்டு வண்டி தான். கொஞ்சம் லோயஸ்ட் ப்ரைஸ்லேயே கிடைக்கும். நீங்கள் அந்த வண்டியை பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த வண்டி பார்த்து எல்லா ஏரியாலையும் கிடைக்கும், அப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை இந்த ரெண்டு வண்டி தவிர இன்னும் வேறு வண்டி ஏதாவது எடுக்கணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தாலும் நீங்கள் வந்து சேறு இதெல்லாம் ஓட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் பெஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து எம்எஃப் சூஸ் பண்ணிக்கலாம் நண்பா. எம்எஃப் சூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து சேத்துக்கு ஓட்டுறதுக்கு, அதில் ஓன் யூஸ் ஓட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வண்டி ஸ்பீடாக போகும் உழவுலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு ஓட்டிக்கலாம். இப்போ நான் ஏக்கர் கணக்காக ஓட்டுறேன் அப்படின்னா ஓன் யூஸுக்கு வந்து ஸ்பீடாக போகும் அப்படின்னா எம்எஃப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஒவ்வொரு இப்போ யூஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி எடுக்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்எஃப் யூஸ் பண்ணிக்கலாம். சேத்தோளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 275, அந்த 275, 475 அந்த மாதிரி சூஸ் பண்ணால் வண்டி கொஞ்சம் நாள் திரும்புறது ஈஸியாக இருக்கும். அது ஓன் யூஸுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
அதை விட்டிங்க அப்படின்னா நீங்கள் 5 சென்ட் போய் எடுத்துக்கலாம் நண்பா. 5 சென்ட் போய் எடுத்தால் அது உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும். சோனாலிகா, ஜாண்டீரு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அதிக ஹெச்பியில் தேவைப்படுது அப்படின்னாலும் அது லோயஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எங்கேயா ஒன்று தான் நம்ம கிடைக்கும், அதிகமாக அந்த வண்டி வந்து கிடைக்காது. அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓன் யூஸ்க்குலாம் அவ்வளோ பெரிய ஹெச்பி தேவையில்ல நண்பா. ஸோ அதனால் நீங்கள் ஓன் யூஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சிம்பிளாக பார்த்து எடுத்துக்கங்க. இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் ஓன் யூஸ் ஓட்டுவோம், வெளியில் கொஞ்சம் ஓட்டுவோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெச்பி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துங்க. அது உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப ஹெச்பி கம்மியாக எடுத்தாலும் உங்களுக்கு வந்து வெளியில் அவசரத்துக்கு போய் ஓட்டுற அப்படின்னா ஓட்ட முடியாது. இந்த மாதிரி எல்லாம் எடுத்துங்க. 5 சென்ட் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட்டர் பர்ஃபார்மன்ஸ் சூப்பர் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை எடுத்துங்க. இந்த வண்டி தவிர வேறு ஏதாவது வண்டி எடுக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா எடுக்கலாம் நண்பா. வேறு வண்டி என்ன வண்டி அப்படின்னா இல்லை, இது தவிர வேறு ஏதாவது பெஸ்ட்டாக மாடல் கிடைக்கிது அப்படின்னாலும் பார்த்து அந்த வண்டிக்காரங்கிட்ட பேசி வண்டி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, இது வந்து சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த வண்டி எந்த யூஸுக்கு எந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கோ பார்த்து எடுத்துக்கணும் நண்பா. Thank you நண்பா.